ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும். மனிதர்கள் யாரும் தனக்கு சந்தோஷம் வரும் வேளைகளில் எதற்காக எனக்கு இத்தனை சந்தோஷத்தை கொடுத்தீர்கள் என்று கேள்விகள் கேட்பதில்லை. நன்றாக அனுபவித்துக் கொள்கிறார்கள். அதே வேளையில் துன்பம் வரும்போது மட்டும் எதற்காக எனக்கு இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறீர்கள் என்று அழுது புலம்புகிறார்கள். நியாயமில்லைத்தானே? இரண்டும் அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கான பலன்கள் என்பதை யார் உணர்கிறார்களோ அவர்கள்தான் இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்வர். சந்தோஷத்தை கொடுப்பதை எப்படி அனுபவிக்கிறோமோ அதே போல்தான் கஷ்டங்கள் வரும்பொழுதும் அனுபவித்து கடந்தே தீர வேண்டும். அம்மா இருப்பது உன்னை ஆசுவாசப்படுத்தி அவற்றிலிருந்து எளிதாக உன் மனதை திடத்துடன் வைத்து ஆறுதலாக உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்வதற்காகத்தான். மற்றபடி உனக்கு வரும் துன்பங்கள் வந்தே தீரும். அதன் வீரியத்தை மட்டும் அம்மா நிச்சயம் உனக்காக குறைப்பேன். நானும் இல்லாவிட்டால் அந்த துன்பம் உன்னை ஆளையே அழித்துவிடும் என்பதை உணர்ந்து கொள். துன்பம் வந்தால் வரவ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று கூறுவதற்கு எதற்காக உனது sakthi என்று நீ கேள்விக்குறி எழுப்புகிறாய். மீண்டும் கூறுகிறேன், அதன் தாக்கத்தை குறைத்து உன்னை கைப்பிடித்து ஆறுதலாக உன்னை அதிலிருந்து வெளிக்கொணர்வனே ஒழிய உன்னை அப்படியே அதில் மூழ்க விடமாட்டேன். இதுதான் எனது சக்தியின் செயல்பாடு. ஏனென்றால் மனிதர்கள் அவரவர் செய்த வினைகளை அனுபவித்துத்தான் கடந்து வர வேண்டும். இதில் யாரும் தப்ப முடியாது. சந்தோஷமும் சரி, துன்பமும் சரி, சரிசமமாக அவரவர் செய்த வினைகளுக்கேற்ற பலன்களாக அமைந்தே தீரும். அதை அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் நீ என் பிள்ளை, உன்னை அப்படியே அம்மா விட்டுவிட மாட்டேன். உன்னை எவ்வளவுக்கெவ்வளவு ஆறுதலாக எனது தோள் மீது சாய்த்து அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முடியுமோ அத்துணையையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். முதலில் பொறாமையை வென்றிடு தங்கமே. விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக நீ எதிர்கொள்ளலாம். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திரு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகிறது? அதனால்தான் கூறினேன், பொறாமையை விட்டுவிடு. கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். இது மனித இயல்புதான். அது அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது.
ஏற்கனவே நான் சொல்லியபடி அவரவர் செய்தது அவரவருக்கு நடக்கும். உனக்கும் வாழ்க்கையில் பல நன்மைகள், ஏன் கோடி நன்மைகள் நடந்துள்ளது. அதுபோல்தான் அனைவரது வாழ்க்கையிலும் நடக்கும். அவர்களின் பொறாமை குணத்திற்கேற்ற பலன்களும் கிடைக்கும். அதிலிருந்தும் அவர்கள் தப்ப முடியாது. எல்லோருக்கும் தராசு சமமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கும் உனக்கும் எல்லாம் ஒன்றுதான். அம்மா எல்லோரையும் ஒரே கண்களால் தான் பார்க்கிறேன். உன்னை என் மடி மீது வைத்திருக்கிறேன் என்பதை மட்டும் புரிந்து கொள். நம்பு, நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை கரம் பிடித்து காத்திடுவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.